அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கணபதி பூஜை. அதனால் இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். அந்த கணபதியோட அருள் வந்து உங்கள் எல்லாருக்கும் இருக்கட்டும். இந்த தடவை எங்கள் அனன்யா வீட்டில் பூஜை பார்த்திங்கன்னா நிறைய கணபதிகள் வந்து கணபதி கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த எல்லாமே வச்சு இந்த தடவை பூஜை பண்ணணும். எப்போயுமே அன்றைக்கி வாங்குகிற கணபதி வச்சு மட்டும்தான் பூஜை பண்ணுவோம். இந்த தடவை எனக்கு வீட்டில் இருக்க எல்லா கணபதியும் எடுத்து வச்சு ஒரு பூஜை பண்ணணும் ஒரு ஆசை. அந்த மாதிரி தான் இந்த எல்லா கணபதியும் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். மண்ணில், களிமண், செம்மண், அப்புறம் மஞ்சளில், வெள்ளியில், அப்புறம் அன்னைக்கு இப்போ வாங்கின கணபதி. அது மட்டும் இல்லாமல் ஒரு கண்ணாடியில் ஒரு கணபதி ஒன்று வாங்கினோம். அப்புறம் வந்து அனன்யா இப்போ இவர் முனுசாமி ஐயா சொல்லி கொடுத்தார்ல அந்த கணபதி. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மார்பிளில் ஒரு கணபதி, அப்புறம் ஃபோட்டோஸில், அப்புறம் அனன்யா ஒரு டிராயிங் ஒன்று பண்ணியிருந்தா அந்த கணபதி எல்லாமே வச்சு பார்த்திங்கன்னா இந்த தடவை நாங்கள் பூஜை பண்ணோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ பாருங்கள், அந்த கணபதி எல்லாமே நான் வரிசையாக காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். மஞ்சளில் முனுசாமி ஐயா பண்ணது, அடுத்து பார்த்திங்கன்னா செம்மண்ணில், அடுத்து வெள்ளியில், அடுத்து இந்த வருஷம் வாங்கின இந்த கணபதி, அடுத்து வந்து இது வெண்கலத்தில், அப்புறம் பார்த்திங்கன்னா மேலே வந்து அந்த கண்ணாடி பிள்ளையார் வந்து சுற்றுற மாதிரி இருக்கும், லைட் எரியிற மாதிரியும் இருந்துச்சு அந்த கணபதி. அது நான் ஃபோட்டோ எடுக்கணும் ஃபோட்டோ எடுக்கணும்னு பார்த்தா அது சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. சரி, நான் மற்ற எல்லா கணபதியும் காமிச்சிட்டு வந்துடுவோம், அப்புறம் அந்த கணபதி காட்டலாம் அப்படின்ட்டு அந்த கணபதிக்காக நான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி மற்ற எல்லா கணபதியும் காமிச்சிட்டு முடிச்சிட்டேன். அவர் மெதுவாக சுற்றிக்கிட்டு இருந்தார். அவர் அம்மா அப்பா மட்டும்தான் உலகத்தை சுற்றுறேன்ட்டு அம்மா அப்பாவை ஈஸியாக சுற்றின ஆள் அவர் அப்படின்ட்டு அவர் இந்த கண்ணாடியில் சுற்றுறதுக்கு ரொம்ப சுற்றி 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 ஒரு அடியாக அவரை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வீடியோ எடுத்துட்டேன். ஆனால் இவ்வளோ அழகாக சுற்றிட்டு இருக்காரு பாருங்க, கலர் கலராக ஒவ்வொரு பக்கம் சுற்றும் போதும் கலர் கலராக சுற்றிட்டு இருந்தார். இந்த தடவை எங்கள் வீட்டில் பூஜையும் ரொம்ப சூப்பராக நல்லா நடந்துச்சு. மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. நம்ம எல்லாருக்காகவுமே தான் வேண்டியிருக்கேன். நான் ஸ்பெஷல் சைல்டு பேரண்ட் எல்லாருக்குமே கடவுள் வந்து மனசுலேயும் சரி உடம்புலையும் சரி தைரியம் கொடுக்கட்டும், நம்பிக்கை கொடுக்கட்டும். இந்த வருஷத்தோட அடுத்த வருஷம் வந்து நம்ம ஸ்பெஷல் சைல்டு பசங்க எல்லாருக்குமே வந்து ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வா வருஷமாகவே இருக்கணும். இந்த வருஷம் வந்து அதுக்கு முன்னோடியாக இருக்கணும். அதுக்கு எல்லாமே சேர்த்து தான் நான் கடவுள்கிட்ட வேண்டியிருக்கேன். அதுக்கு வந்து இந்த கணபதி வந்து அருள் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்லேயும் கணபதி பூஜை எப்படி பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டு பூஜையும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, bye, thank you.